ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருப்பரங்குன்றம், திருச்சிற்றம்பலம். கோத்திட்டையும் கோவலும் கோயில் கொண்டீருமை கொண்டுழல்கின்றதோர் கொள்ளை சில்லை சேத்திட்டு குத்தித் தெருவே தீரியும் சில்பூதமும் நீரும் திசை திசையென சோத்திட்டு விண்ணோர் பலரும் தொழனும் அறை கோவனத்தோடொரு தோள்பூடை சூழ்ந்து ஆர்த்திட்டதும் பாம்பு கை கொண்டதும் பாம்பு அடிகேள் உமக்காட்செய்ய அஞ்சுதுமே. முண்டந்தரி தீர்மோது காடுரை வீர்மோழு நீருமை பூசுதிர் மூக்கப் பாம்பை கண்டத்திலும் தோளிலும் கட்டி வைத்தீர் கடலை கடைந்திட்டதோர் நஞ்சை உண்டீர் பிண்டஞ்சுமந்தும்மோடும் கூட மாட்டோம் பேரி யாரோடு நட்பினிதென்று இருந்தும் அண்டம் கடந்த அப்புறத்தும் இருந்தீர் அடி கேளுமக்காட்செய்ய அஞ்சுதுமே. மூடாய முயலகன் மூக்க பாம்பு மூடை நாரிய வெந்தளை மொய்த்த பல்பேய் பாடாவரு பூதங்கள் பாய்பூலி தோல் பரி சொன்றறியாதன பாரிடங்கள் தோடார் மலர் கொன்றையும் துன் ஏருக்குந்துணை மாமணி நாகம் அரை கசை தொன்று ஆடாதனவே செய்தீர் எம்பெருமான் அடிகேள் உமக்காட்செய்ய அஞ்சுதுமே. மஞ்சுண்ட மாலை மதிச்சூடு சென்னி மலையான் மடந்தை மணவாள நம்பி பஞ்சுண்ட அல்குல் பனை மென்மூளை யாழோடு நீரும் ஒன்றாயிரு தல்வோளீர் நஞ்சுண்டு தேவர்க்கு அமுதம் கொடுத்த நலம் ஒன்றறியோமுங் கை நாகம் அதற்கு அஞ்சுண்டு படமது போக விடீர் அடி கேளுமக்காட்செய்ய அஞ்சுதுமே. பொல்லாப்புறங்காட்டகத்தாட்டோளி ஈர் போலால் வாயன பேயோடு பூச்சொளீர் எல்லாம் அறிவீர் இதுவே அறியீர் என்றிரங்குவேன் எள்ளியும் நண்பகலும் கல்லால் நிழல் கீழ் ஒரு நாள் கண்டதும் கடம்பூர் கர கோயிலின் முன் கண்டதும் அல்லால் வீரகொன்றிலம் எம்பெருமான் அடிகேளுமக்காட்செய்ய அஞ்சுதுமே.
தென்னா தென தெத்தென்னா என்று பாடிச் செல்பூதமும் நீரும் திசை திசையென பண்ணான் மறை பாடுதீர் பாசூர் ஊழீர் பட பக்கம் கொட்டும் திரு ஒற்றியூரீர். பண்ணார் மொழியாளை ஓர் பங்குடையீர் படு காட்டகத்தென்று ஓர் பற்றொளீர். அண்ணாமலையேன் என்றீர் ஆரூர் ஊழீர் அடி கேளுமக் காட்செய்ய அஞ்சுதுமே. சிங்கத்துரி மூடுதீர் தேவர் கணந்தொழ நிற்றீர் பெற்றம் உகந்தேறிடுதீர். பங்கம் பல பேசிட பாடும் தொண்டர் தம்மை பற்றிக் கொண்டாண்டு விடவும் கிள்ளீர். கங்கை சடையீர் உம் கருத்தறியோம் கண்ணும் மூன்றுடையீர் கண்ணே யாயிருந்தால் அங்கத்துறு நோய் களைந்தாழகிள்ளீர் அடி கேளுமக் காட்செய்ய அஞ்சுதுமே. பிணிவண்ணத்த வல்வினை தீர்த்தருளீர் பெரும் காட்டகத்திற்பேரும் பேயும் நீரும் துணிவண்ணத்தின் மேலும் ஓர் தோல் உடுத்துச் சுற்றும் நாகத்தராய் சுண்ண நீரு பூசி மணிவண்ணத்தின் மேலும் ஓர் வண்ணத்தராய் மற்று மற்றும் பல பல வண்ணத்தராய் அணிவண்ணத்தராய் நிற்றீர் எம்பெருமான் அடிகேள் உமக்காட்செய்ய அஞ்சுதுமே. கோள் ஆழிய குஞ்சரம் கோள் இழைத்தீர் மலையின் தலை அல்லது கோயில் கொள்ளீர். வேல் ஆழிய காமனை வெந்தளிய விழித்தீர் அது அன்றியும் வேய் பூரையும் தோளால் உமை நங்கை ஓர் பங்குடையீர் உடுகூரையும் சோறும் தந்தாழகிள்ளீர். ஆள் அழிய வேகிற்றீர் எம்பெருமான் அடிக்கேள் உமக்காட்செய்ய அஞ்சுதுமே. பாரோடு விண்ணும் பகலுமாகி பனி மால்வரை ஆகி பறவையாகி நீரோடு தீயும் நெடும் காற்றும் ஆகி நெடு வெள்ளிடையாகி நீலனுமாகி தேரோட வரையெடுத்த அரக்கஞ்சிரம் பத்திரு தீர்வும் செய்கை எல்லாம் ஆரோடும் கூடா அடிகேள் இது என்னடியோமுமக்காட்செய்ய அஞ்சுதுமே. அடிகேள் உமக்காட்செய்ய அஞ்சுதும் என்றமரர் பெருமானை ஆரூரன் அஞ்சி முடியால் உலகாண்ட மூவேந்தர் முன்னே மொழிந்த ஆறும் ஓர் நான்கும் ஓர் ஒன்றினையும் படியா இவை கற்று வல்ல அவ்வடியார் பரங்குன்றம் மேய பரமன்னடிக்கே குடியாகி வானோர்க்கும் ஓர் கோவும் ஆகி குலவேந்தராய் விண்மோளோதாள்பவரே. திருச்சிற்றம்பலம்.